ஓம் சாய்ராம். என் அன்பான சாய் சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த ஆடியோ மூலம் சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். சாய்ராம், ஒரு நேற்றுலேருந்து தொடர்ந்து எனக்கு ஒரு ஃபோன் கால்ஸ் வந்துகிட்டே இருந்தது நான் ஸ்டாப்பாக. என்னென்னா நம்ம நான் என்னால் அதை எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை. ஏன்னா எனக்கு கொஞ்சம் ஒரு பரபரப்பாக இருந்தது. என்னென்னா, நான் அந்த திருவண்ணாமலைக்கு நாளைக்கு தீபத்துக்காக தேவையான அன்னதானம் பண்ணுறதுக்காக நிறைய வந்து ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன். என்னென்னா இங்கே செஞ்சு நம்மளால் எடுத்துகிட்டு போக முடியாது. ஸோ அங்கே வந்து நம்மளோட சாய் டிவோட்டிஸ் ஒருத்தவங்க இருக்கிறாங்க. ஸோ நம்ம சாய் சொந்தங்கள். ஸோ அவங்ககிட்ட பேசும்போது அங்கே எனக்கு இப்போ திருவண்ணாமலையில் பழக்கம் அதிகம். ரெண்டு ரெண்டு மூணு பேர் இருக்கிறாங்க அங்கே நம்மளோட சாய் சொந்தங்கள். ஸோ அப்போது அங்கே நம்ம அதை பண்ணிவிட்டு அவங்க என்ன சொன்னாங்கன்னா, சாய்ராம் நீங்கள் வந்து இங்கே எனக்கு இடம்லாம் இருக்குது, நீங்கள் வந்து தாராளமாக இங்கே நீங்கள் செஞ்சுக்கலாம், பாத்திரம் மட்டும் மற்றதெல்லாம் வாங்கிக்கோங்க, நீங்கள் என்ன வேணாலும் கேட்டாலும் நான் இங்கே உங்கள் இடம் இருக்குது, நான் உங்கள் ஹெல்ப் பண்ணுறேன் சாய்ராம், நம்ம அன்னதானம் பண்ணுறதுக்கு நம்ம உதவலாம் அப்படின்னாங்க.
எடுத்து வச்சுட்டு அங்கே குண்டா உள்ளே இருக்கு பாரு, வீட்டுக்கு எடுத்துட்டு.
சரி, ரொம்ப சந்தோஷமாகிடுச்சு. ஏன்னா இங்கேருந்து நம்மளால் செஞ்சு எடுத்துகிட்டு போக முடியாது, அங்கேருந்து ஆர்டர் கொடுக்கணுன்னாலும் எப்படின்னு தெரியல. ஒரு டைம் கொடுத்துருக்கேன், அது எனக்கு அந்த அளவுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இல்லை. நம்ம செய்யறதை விட நம்ம செய்கிறது தான் எனக்கு கொஞ்சம் ரொம்ப பிடிக்கும் அப்படின்றதுனால சரி எனக்கு ரொம்ப சந்தோஷமாக. ஸோ அது நான் அது முன்ன வந்து ஒரு ஒரு வாரத்துக்கு முன்னாடி இந்த மாதிரி பேசி நம்ம அதுக்கேற்ற மாதிரி பண்ணும்போது பண்ணிகிட்டு இருக்கும்போது நேற்று என்ன நடந்தது அப்படின்னா, அதான் நேற்று வந்து என்ன ஆயிடுச்சுன்னா, லிமிட்டடாக தான் கொடுக்கணும். அங்கே வந்து திருவண்ணாமலையில் நிறைய பேர் வராங்க, நிறைய பேர் லிமிட்டட் பண்ணிட்டாங்க. ஏன்னா நிறைய இடத்துல அன்னதானம் நடக்குதுன்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அதை ஒழுங்காக ப பராமரிக்காமல் சாப்பாடு இலை சாப்பாடு சா அன்னதானம் போட்டு சாப்பிட்டு அங்கேயே போட்டுறது, தண்ணி போட்டுறது, அந்த இடம் ஃபுல்லாக வந்து ரொம்ப அசிங்கமாக்கிடுறாங்க திருவண்ணாமலையை சுற்றி. ஸோ இனிமேட்டு வந்து செலக்டடாக தான் ரொம்ப யார் தொடர்ந்து வந்து பௌர்ணமிக்கோ இல்லை வாரம் வாரம் யார் போடுறாங்களோ அவங்களுக்கு தான் அப்படின்ற மாதிரி, புதுசாக வரவங்களுக்கு அனுமதி இல்லை அப்படின்ற மாதிரி ஒரு இதாகிடுச்சு. அப்போ எனக்கு ரொம்ப கஷ்டமாக போயிடுச்சு. ஐயோ நம்ம இவ்வளோ ரெடி பண்ணிட்டோமே, நான் எல்லாமே ரெடி பண்ணிட்டேன், அரிசிலேருந்து எல்லாமே பருப்புலேருந்து எல்லாமே நான் ரெடி பண்ணிட்டேனே, நம்ம இப்படி பண்ணிட்டோமே. ஏன்னா நிறைய பேருக்கு நம்ம அங்கே வெஜிடபிள் போட்டால் நிறைய பேர் வந்து சாதுக்கள் வந்து அது வேண்டாம், எனக்கு சாம்பார் சாதமோ இல்லைன்னா அவங்களுக்கு வந்து சிம்பிளாக தான் வேணுன்றாங்க. நிறைய வந்து இந்த வெஜிடபிள் அந்த சா குருமா இதெல்லாம் அவங்க விரும்புறதில்லை. அவங்க வந்து எனக்கு சா சாத்வீக உணவாகவே இருக்கிற தயிரில் கொடுங்க, இல்லைன்னா வெறும் சாம்பார் சாதம் மட்டும் கொடுங்க, அந்த மாதிரி போட்டு கொடுங்க அப்படின்றாங்க. ஸோ அதுக்கு பருப்பு காய்கறிலாம் அதுக்கேற்ற மாதிரி நான் ரெடி பண்ணி எல்லாமே வச்சுட்டு இப்படி சொல்லும் போது எனக்கு ரொம்ப கஷ்டம். ஏன்னா வருஷம் வருஷம் நம்ம செய்கிறோம் பௌர்ணமிக்கு இந்த சாரி இந்த ஜோதிக்கு நம்ம இப்படி நடந்துடுச்சே அப்படின்னு சொல்லிட்டு எனக்கு அது ஒரு டென்ஷனாக இருந்தது. ஸோ நான் அதை பார்த்துட்டு நான் ஃபோன் எடுத்து பேசும்போது நம்மளுக்கு அந்த இந்த ஃபோன் கண்டினியூஸாக வந்துக்கிட்டே இருக்குது அடுத்தடுத்து. என்னால் என்ன அந்த நம்பர் என்னால் எடுத்து பேச முடியல. ஏன்னா நான் பதஷ்டமாக இருக்கும்போது நான் எப்படி மற்ற நேரத்தில் போய் எடுக்க முடியும், அப்படி பேசினாலும் கரெக்டாக இருக்குது, அவங்க என்ன சொல்ல வராங்கன்றது என்னால் கரெக்டாக கேட்டு ஆன்சர் சொல்ல முடியாது அப்படின்றது நிலையில் நான் இதுவே ஃபோக்கஸ் பண்ணிகிட்டே இருந்தேன். அப்புறம் அப்போ இன்னொரு சாய் டிவோட்டிகிட்ட பேசும்போது நான் பார்த்துக்கிறேன் ச சாய்ராம் வாங்க, எனக்கு தெரிஞ்சவங்களாம் இருக்கிறாங்க கட்சியில் மூலிமா நான் மூவ் பண்ணி நான் உங்களுக்கு வாங்கி தரேன், நீங்கள் டென்ஷன் ஆகாதீங்க, நம்ம அப்பா நம்மளை கைவிட மாட்டார் அப்படின்னாரு. அதே மாதிரி நான் அப்பா மேலே பார்த்து போட்டேன், அப்பா இது நீ பண்ண போகிற அன்னதானம், எனக்கு நீங்கள் இதை நல்லபடியாக பண்ணி பண்ணி கொடுங்க, ஏன்னா நான் ரொம்ப டென்ஷன் ஆகக்கூடாது, டென்ஷன் ஆனால் அடுத்தது நான் எதுவுமே செய்ய முடியாது, அதனால் ப்ளீஸ் பா நீங்கள் பார்த்துக்குங்க அப்படின்னு சொல்லிட்டு நானும் விட்டுட்டேன். அதே மாதிரி கொஞ்ச நேரம் கழித்து அனுமதியும் வாங்கிட்டான். ஒரு குறிப்பிட்ட இடத்த, மெயினான இடம் இல்லை, ஆனால் ஒரு குறிப்பிட்ட இடம் கிடைச்சிது, அது ஓகே தான். ஒரு சன்னதி, ஒரு சிவன் கோவில் சன்னதியில் நம்மளுக்கு கிடைச்சிது. பின்னாடி இந்த பக்கம் நீங்கள் போட்டுக்கங்க, நீங்களே எல்லாம் பார்த்தீங்கன்னா சாப்பாடுலேருந்து முதல் கொண்டு எதுவுமே கீழே போடக்கூடாது, தட்டு பிளேட் எல்லாமே நீங்கள் எடுத்துக்கணும் அப்படின்னா. அப்பா கிடைச்சது ரொம்ப சந்தோஷம் சொல்லிட்டு, ஏன்னா நான் எல்லாமே குட்டி யானையில வச்சு எல்லாமே சமைக்கிறவங்களேருந்து எல்லாமே நான் ரெடி பண்ணி அமுச்சு வச்சிட்டேன். சரி உனக்கு இந்த ஒரு டென்ஷன் முடிஞ்சுது, அப்பா சாய் அப்பாவுக்கு கோடானு கோடி நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அப்போ அந்த கால்ஸ் திருப்பி வந்துட்டே இருந்தது. என்னடா இப்படி தொடர்ந்து நம்மளுக்கு இந்த கால்ஸ் எப்படியும் ஒரு இருபது டைம் வந்திருக்கும் ஒரு நாளுக்குள்ளே. அப்போ தான் எடுத்து நான் பேசினேன், ரிலாக்ஸ் ஆகிட்டேன். அப்போ நான் பேசும்போது சாய்ராம் வணக்கம் அப்படின்போது, சாய்ராம் நீங்கள் ஏதோ எடுக்காமல் போயிடுவீங்களோ நான் ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருந்தேன், நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னு. இல்லை சாரி சாய்ராம், என்னால் இந்த மாதிரி அவர்கிட்ட இதெல்லாம் சொன்னேன், இது நடந்துட்டு இருந்தது சாய்ராம், அதனால் என்னால் எடுக்க முடியல அப்படின்போது, ஸோ அப்போது ஓ அப்படிங்களா சாய்ராம், நான் நினச்சி நீங்கள் இந்த டைம் பிஸியாக இருப்பீங்க, ஏன்னா நீங்கள் சொன்னீங்க நிறைய பேருக்கு என்ன வந்து நெய்யெல்லாம் கொடுத்துட்ருக்கு, திருவண்ணாமலைக்கு நெய்யெல்லாம் இது பண்ணிகிட்ருக்குறோம் மகாதீபம் ஏற்றுறதுக்கு அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். ஸோ அதில் நீங்கள் பிஸியாக இருந்துட்டு இருந்தீங்கன்னு நினச்சி தான் எடுக்கலைன்னு நினச்சிருந்தேன். இல்லை இல்லை சாய்ராம், அதெல்லாம் முடிஞ்சிருச்சு, கொடுத்து முடிச்சிட்டோம், இது வந்து அன்னதானத்துக்கான இந்த விஷயம் இப்படி நடந்துட்டு இருந்தது அப்படின்னு. ஏன்னா அவங்கள்ட்ட சொன்னது என்ன, நம்ம அவங்க வந்து வாரம் வாரம் நம்மளால் திருவண்ணாமலையில் போடுறதுக்கு வந்து வந்து கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா அந்த அளவுக்கு இல்லை. பௌர்ணமினாலும் நம்மளால் போட முடியாது. ஏன்னா நம்ம வாரம் வாரம் இங்கே போடுறோம். பௌர்ணமின்றது அங்கே எடுத்துகிட்டு போய் செஞ்சு இல்லை இங்கேருந்து எடுத்துகிட்டு போகிறது வந்து சாத்தியம் இல்லை. வருஷத்துக்கு நம்மளால் ஒரு ரெண்டு டைம் போடலாம். ஏன்னா நாங்கள் அப்பப்போ இந்த அம்மா வந்து அங்கே இருக்கிற சித்தர்களை ஒருத்தர் கூப்பிட்டு போய் பார்ப்பாங்க. அந்த ஆசிரமத்தை பாபா சொன்ன ஒரு ஆசிரமத்தை திருவண்ணாமலைக்கு போவாங்க. அப்போது அங்கே போய் அந்த தீட்சையெல்லாம் வாங்கிட்டோ இல்லை அங்கே போய் இவங்க தா கொஞ்ச நாள் தியானம் மாதிரி பண்ணுவாங்க. இவங்களோட இதெல்லாம் அவங்க அப்பப்போ வர சொல்லுவாங்க. அவங்க தான் வஸ்திர தானம் கொடுக்க சொன்னது எல்லாமே அந்த திருவண்ணாமலையில் இருக்கிற சித்தர்கள் தான். சில ஒரு முக்கியமான அவங்க வந்து பேர் வெளியிடக்கூடாது அப்படின்னு சொன்னதுனால சொல்ல முடியல. அவங்கெல்லாம் வெளியே வர மாட்டாங்க. ஒரு ஆசிரமமாக தனியாக இருப்பாங்க. ஒரு பார்த்தா தெரியாது, குடில் மாதிரி அமைச்சிட்டு திருவண்ணாமலை கொஞ்சம் தள்ளி இருப்பாங்க. ஸோ அவங்க பாபா மூலியம் பாபா தான் இங்கே போய் பாரு உங்களுக்கு கேளு இதுன்னு அவங்க மூலிமா உங்களுக்கு நிறைய பிளெஸ்ஸிங்ஸ்லாம் கிடச்சிது. ஸோ அவங்க தான் இந்த வஸ்திரதானம் பண்ணுறது. இப்போ நீங்கள் எப்படி அன்னதானம் பண்ணுறீங்க, வஸ்திரதானம் பண்ண நிறைய பேருக்கு நல்லது செய். அவங்க சில தீட்சைகள் கொடுத்தாங்க, சில மந்திர உபதேசங்கள் கொடுத்தாங்க எங்களுக்கு. நிறைய நல்ல விஷயங்கள் நடந்தது. நான் அதை முன்னே சொன்னது தான் சார். அது டைம் கிடைக்கும்போது நம்ம அதை பற்றி சொல்லலாம், அப்புறமேட்டு பேசலாம். அப்படி இருக்கும்போது நம்மளால் கொடுக்க முடியாது இல்லையா? அதனால் வருஷத்துக்கு ஒரு டைம் ரெண்டு டைம் நம்ம இப்படி கொடுக்கும்போது அது இல்லைன்னும் போது நம்மளுக்கு ரொம்ப கஷ்டமாக, ஏன்னா வருஷம் வருஷம் நம்ம அன்னதானம் வந்து அந்த பௌர்ணமிக்கு நம்ம கொடுக்கும்போது இல்லைன்னும் போது நமக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. பரவாயில்ல, இந்த டைம் நம்ம எப்படியோ பாபாவால் நம்மளுக்கு அது கிடச்சிது. ஆனால் வந்து நம்ம அந்த குறை சொல்ல முடியாது இந்த கவர்மெண்ட் அந்த நேரத்தில். ஏன்னா எல்லாமே அப்படி தான் பண்ணிவிடுவாங்க. எல்லாமே போட்டுட்டு அப்படியே அதை எடுத்து கூட வைக்காமல் அந்த சாதுக்களை சில பேர்லாம் வாங்கிட்டு வரவங்கெல்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு அப்படியே ரோட்லேயே போட்டுறது, சைடில் போட்டுறது. அப்புறம் அந்த நாய்ங்க வந்து அதை இழுத்து அந்த இடமே அசிங்கமாக்கிறாங்க. ஏன்னா அது புனிதமான இடத்த நம்ம அது மாதிரி பண்ணக்கூடாதுல்ல.
அதனால் இந்த டைம் கிடச்சிது, அது ஒரு நன்றி. அப்புறம் அவங்ககிட்ட அப்புறம் அவர்கிட்ட பேச ஆரம்பிச்சேன். அப்போ தான் அவர் சொன்னார், அவர் பேர் வந்து ராதாகிருஷ்ணன், என் பேர் வந்து ராதாகிருஷ்ணன் சாய்ராம், நான் வந்து பெங்களூரில் இருக்கிறேன். பெங்களூரில் அவரோட வயசு வந்து என்ன ஐம்பத்தி ஆறா தெரியல சார், ஐம்பத்தி ஆறு அறுபது சம்திங் ஏதோ சொன்னார். இந்த மாதிரி இருக்கிறேன் சாய்ராம், நான் வந்து திருவண்ணாமலைக்கு நான் வந்து பௌர்ணமி ஆனால் நான் வந்துடுவேன். எனக்கு இப்போது பெங்களூரில் அவர் அவர் வந்து ரொம்ப வருஷமாக அங்கேயே பிறந்து வளர்ந்ததுனால அவருக்கு கவர்மெண்ட் ஜாப் எது கிடச்சிருக்கு பொழுது, நான் கவர்மெண்ட் ஜாப்பில் தான் இருக்கேன். நான் தமிழாக தான் கவர்மெண்ட் ஜாப், நான் பிறந்து வளர்ந்தது எல்லாமே அங்கே, அதனால் மூலிமா எனக்கு கிடச்சிருச்சு. நான் வந்து திருவண்ணாமலைக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும். திருவண்ணாமலைக்கு நான் பௌர்ணமியான தவறாமல் வந்துடுவேன். என்ன விஷயமானாலும் நான் தொடர்ந்து இத்தனை வருஷங்கள், பன்னெண்டு வருஷமோ இல்லை இருபது வருஷமோ ஏதோ சொன்னாங்க, இத்தனை ப இத்தனை வருஷமாக நான் தொடர்ந்து வந்திருக்கிறேன். ஒரு டைம் கூட எவ்வளோ மழை எவ்வளோ புயல் எது இருந்தாலுமே நான் மிஸ் பண்ண மாட்டேன். ஏதாவது ஒரு டைம் அந்த பௌர்ணமி நான் மிஸ் பண்ணிட்டேன், அதுக்கு பதிலாக அந்த வாரத்தில் ஏதோ ஒரு கிழமையில வந்து திங்கக்கிழமையில வந்து சோமவாரத்தில் வந்து நான் சாமி தரிசனம் பண்ணிடுவேன். ஆனால் முக்கால்வாசி நான் இத்தனை வருஷத்தில் நான் ஒரு நாள் கூட வந்து ஒரு மாதம் கூட மிஸ் பண்ணதில்லை. அப்படி இருக்கும்போது என்ன நான் பண்ணுவேன் அப்படின்னா, நான் வந்துடுவேன். இங்கே ரூம் தான் நான் ரெண்டு நாள் தங்கிக்குவேன். வந்தோடனே இந்த சாமி கும்பிட்டுலாம் போக மாட்டேன், ஏன்னா கால் வலியெல்லாம் கொடுத்துரும். வந்து ஒரு ரெண்டு மூணு நாள் ஒரு நாள் தங்கி பொறுமையாக தான் போகுவேன். அது சுத் சாயங்காலம் அதை நான் ச திருவண்ணாமலையாருக்கு நான் கோவிலுக்குள்ளெல்லாம் போய் சாமி தரிசனம் பண்ண மாட்டேன். கீழே பஸ்ஸை விட்டு இறங்கினேன்னா ரூமை புக் பண்ணிவிட்டு நேராக கோவிலுக்கு என்னென்ன பேக்லாம் வச்சுட்டு நேராக கோவிலுக்கு வரேன். அந்த கோபுரத்தையும் சாமி மலையும் தரிசனம் பண்ணிவிட்டு நைட்டு அப்படியே சுற்றிட்டு அப்படியே பொறுமையாக வந்தேன்னா எனக்கு ஏழு ஆறு ஏழு மணி நேரம் ஆகும் ஒரு மலையை சுற்றுறதுக்கு. எனக்கு அம்மா அவ்வளோ ரொம்ப பொறுமையாக அவரோட நாமத்தை மட்டும் ஜெபிச்சுட்டு எல்லா லிங்க அஷ்டலிங்கத்தையும் கும்பிட்டுட்டு நீங்கள் கடைசியாக வந்து அப்பா அவங்க திருப்பியும் கோவில் வாசலுக்கு முன்னாடி நின்று அந்த கோ ஃபஸ்ட்டு அந்த கோபுரத்தை பார்த்துட்டு அப்புறம் அந்த மலையை பார்த்துட்டு அதுக்கு அப்படியே அதெல்லாம் சொல்ல முடியாத ஒரு சந்தோஷமாக இருக்கும் சார். இவ்வளோ தூரம் நடந்து வந்து நம்ம அந்த களைப்பாக இருக்கும், எனக்கு வயசாயிடுச்சு, கொஞ்சம் கண்டிப்பாக தடுமாற்றமோ ஒரு களைப்போ இருக்கும். அப்பப்போ உக்காந்து ஏஞ்சி தான் வருவேன், இருந்தாலும் ஒரு தடுமாற்றங்கள்லாம் இருக்கும். ஆனால் அந்த நேரத்தில் அதெல்லாம் முடிச்சுட்டு அங்கே வந்து நம்ம நின்று அந்த கோபுரத்தை பார்த்துட்டு மெயின் அந்த அருணாச்சலேஸ்வரர் திருவண்ணாமலையாக இருக்குது அப்படியே அரோகரன்னு சொல்லிட்டு அதை கையெடுத்து கும்பிடும் அந்த கோபுரம், அப்புறம் அந்த மலை, அதுக்கப்புறம் நேராக பௌர்ணமி அந்த நிலா தெரியும். இதெல்லாம் மூணுமே பார்க்கும் போது பார்த்தோன்னு வச்சுக்கோங்களேன் சாய்ராம், எனக்கு அப்படியே ஒரு சொல்ல முடியாத ஒரு சந்தோஷம், மனசெல்லாம் அப்படியே ஆனந்தத்தில் அப்படியே தளிச்சிருக்கும் சாய்ராம். நிறைய கவலைகள் இருக்குது எனக்குன்னு, உடல் உபாதைகள், பிரச்சனைகள் இந்த மாதிரி நிறைய இருக்குது. ஆனால் எதுவுமே அந்த நேரத்தில் அந்த ஒரு ஃபீலிங் கொடுக்குற சந்தோஷம் சொல்ல முடியாத இன்பம், அப்படியே ஒரு மயக்க நிலையில் இருப்பேன் சாய்ராம். அப்போ நினைப்பேன், இப்படி தான் இந்த யோகிகள்லாம் இருப்பாங்க போது நமக்கு அந்த ஒரு நிமிஷமே இப்படி இருக்கே, ஒரு நொடி அவங்களுக்கெல்லாம் இப்படியே தான் இருப்பாங்க போல தெரியுது அப்படின்னு நான் நினச்சிக்குவேன். அதான் பேரின் சிற்றின்பம், நம்மளாம் சிற்றின்பத்தில் இருக்கிறோம், அவங்க பேரின்பத்தில் இருக்கிறாங்க. அந்த ஒரு நொடி தான் இருக்கும். அப்படி வரும்போது அவ்வளோ ஒரு லைத்து நான் சந்தோஷப்படுவேன், சொல்ல முடியாத சந்தோஷமாக இருக்கும் சாய்ராம். அப்படியே ரசிச்சுட்டு சாமியை கும்பிட்டுட்டு ரூமுக்கு போய் கொஞ்சம் ரெஸ்ட் எடுத்து அப்புறம் நான் நான் கிளம்பிடுவேன். அதுக்கப்புறம் எப்போ என்னால் கால் முடியுதோ ந நைட்டோ இல்லை எப்படியோ கிளம்பிடுவேன். இதுதான் என்னோட இது. ஆனால் ஒரு ஒரு டைம் மிஸ் ஆனால் கூட நான் சொ மிஸ் ஆகாது. ஒரு மாதம் ஏதோ டைம் மிஸ் ஆனால் கூட நான் ஏதோ பெருசாக இழந்த மாதிரியும் என் வாழ்க்கையே உயிரே போன மாதிரியும் துடி துடிச்சு போயிடுவேன் சாய்ராம். என்னால் இருக்கவே முடியாது. எப்போ அதே மாதிரி இந்த ஜோதி டைமில் வந்து நான் மூணு நாள் நாலு நாள் லீவ் போட்டுருவேன் சாய்ராம். ஏன்னா எனக்கு முன்னாடி தெரியும். ஏன்னா ஊரில் ஊருக்கு சாரி நாங்கள் சொன்னது என்ன, திருவண்ணாமலையிலேருந்து கொஞ்சம் தூரம் தள்ளி தான் ரூம் போடுவேன். ஏன்னா அன்றைக்கி ஃபுல்லாகவே ரூம்ஸ் எல்லாம் கிடைக்காது. கொஞ்சம் தூரம் தள்ளி ரூமை போட்டு ஆட்டோவில் வந்து பொறுமையாக நான் ஒரு டைமில் ரெண்டு டைம் சுற்றி சுற்றி வருவேன் சார். நான் ஃபஸ்ட்டு ஒரு டைம் வந்து ஒரு நாள் ரெஸ்ட் எடுப்பேன், திருப்பி முடிஞ்ச அளவுக்கு போவேன். ரொம்ப ரெண்டாவது டைம் போகும்போது நடந்து போக முடியலன்னா ஆட்டோவிலையாச்சும் போவேன். அந்த டைம் நான் சுற்றி சுற்றி அந்த அந்த ஜோதியும், ஏன்னா அந்த மலையில் அந்த அப்பாவோட ஜோதியை பார்க்கும்போது ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். அதை நான் ரசித்து ரசித்து அந்தந்த ஆங்கிள் நின்று ஃபோட்டோ எடுத்துக்குவேன், ரசித்து பார்ப்பேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் சாமி இதெல்லாம். இந்த மாதிரி இருப்பேன். என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, இவர் என்ன சொல்கிறாருன்னா, போன டைம் இந்த வருஷம் இல்லை போன வருஷம் என்ன ஆயிடுச்சு அப்படின்னா, அவருக்கு அதுக்கு முன்னாடி அந்த திருவண்ணாமலை அந்த தீபத்துக்கு ஒரு மூணு மாதத்துக்கு முன்னாடி தவிர்க்க முடியாமல் இவருக்கு காலில் ஆப்ரேஷன் பண்ணுற வேண்டிய சூழ்நிலை ஆயிடுச்சு, முட்டியில் கரெக்டாக. அப்போ அந்த டாக்டர்லாம் சொன்னாங்கன்னா, ஒரு பத்து பதினஞ்சு லேசர்ஸ் தான், ஒரு பத்து பதினஞ்சு நாளில் நம்ம வந்து சரியாயிடும், நீங்கள் ஒரு மாதத்துக்குள்ளே சரியாயிடும். திருவண்ணாமலையில் வந்து நீங்கள் ஃபுல்லாக நடக்கலைனாலும் ஒரு முக்கால்வாசி நடக்கிற அளவுக்கு உங்களால் முடியும், பார்த்துக்கலாம், அது சரியாயிடும் அப்படின்னாங்க. அந்த ஒரு விஷயத்துக்காக தான் நான் அந்த ஆப்ரேஷன் கூட ஒத்துக்கிட்டேன். இல்லைனா கூட ஏதாச்சும் ஒன்று தள்ளி போட்டு ஜோதி முடிஞ்ச பின்னாடி நான் பண்ணியிருப்பேன். ஆனால் என்ன ஆயிடுச்சுன்னு தெரியல சார். அவங்க ஆப்ரேஷன் பண்ணி முடிச்ச பின்னாடி கரெக்டாக பண்ணாங்களா, கரெக்டாக பண்ணேன்னாங்க. ஆனால் என்னால் அதுக்கப்புறம் வலி தாங்கவே முடியல. என்னால் ரெண்டு அடி கூட எடுத்து வைக்க முடியல. ஏன்னா டாக்டர் திருப்பி போகும்போது இது இப்படி தான் ஏதோ மைனராக ஏதோ ப்ராப்ளம் மிஸ்டேக் ஆகிட்டு இருக்கும், கவலைப்படாதீங்க, சரியாக போயிடும் சரியாக போயிடும்னு சொல்லிட்டு என்னால் ஜோதிக்கு வந்து திருவண்ணாமலையை நடக்க முடியாத அளவுக்கு ஆக்கிட்டாங்க. எனக்கு அது சொல்ல முடியாத வேதனை. ஏன்னா ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் அது கேட்கும் போது ஒரு விஷயத்தை நம்ம பிளான் பண்ணி அது நடக்கலைன்னு போது அது எவ்வளோ வேதனை ஆன்மீகத்தில் இருக்கிறவங்களுக்கு தான் தெரியும். சாதாரண நிலைன்னு சொன்னால் அது ஓகே அப்படியா அப்படின்னு தோணும். அதனால் அது என்னால் அதை தாங்கிக்கவே முடியல. சரி நம்ம யோசித்தேன், சரி நம்ம அப்படி தான் போக முடியல, நம்ம என்ன பண்ணலான்னா காரில் ஏற்றிட்டு ஆட்டோவில் மூலியமாக போகலான்னா இந்த நேரத்தில் எது திருவண்ணாமலையில் ஆட்டோவில் விட மாட்டாங்க. ஏன்னா இப்போ நடந்து போகிறதுக்கே கஷ்டம், இந்த இப்படி ஆட்டோவில் போய் எப்படி சுற்றிட்டு வர முடியும்? அந்த நான் கூட ஜோதிக்கு நான் பார்க்கணும் ஃபஸ்ட்டு டைம் போகும்போது அந்த ரெண்டு டைம் போக தான் இருக்குது, மூணாவது டைம் மூணாவது நாள் தான் அந்த ஆட்டோவில் போக முடியும். எடுத்த ரெண்டாவது நாள்லாம் போக முடியாது. அப்போ எப்படி ஆட்டோ அலோவ் பண்ணுவாங்கன்னு அது ரொம்ப சு துக்கமாகி நான் ரொம்ப அழு அழுவாத நிலைக்கு நான் போயிட்டேன். சரி நம்ம ஓரளவுக்கு திருவண்ணாமலை சுற்றலைனாலும் பரவாயில்ல, நம்ம போய் அந்த திருவண்ணாமலையிலையாச்சும் உக்காந்துடலாம், ஏதோ ரூமில் அந்த ஜோதியாச்சும் பார்த்துட்டு இருக்கலாம்னு நினச்சி அதுக்கும் நான் மனசை தேத்தி அடுத்த பிளான் பண்ணேன். என் வீட்டு சூழ்நிலையில என்னால் வீ வீட்டை விட்டு வெளியே வர முடியாது எனக்கு இருக்கு. ஏன்னா நான் தான் சொன்னேன் ஸோ எனக்கு நிறைய பிரச்சனைகள் இருக்குது. எனக்கு பணத்தட்டுப்பாடு, பணம் சம்மந்தப்பட்ட பிரச்சனையே இல்லை. எனக்கு நிறைய கடவுள் கொடுத்ததா இருக்குது. நான் நல்லா சம்பாதிச்சுக்கிறேன், என் ஒய்ஃபும் நல்லா சம்பாதிக்கிறாங்க, என் பசங்க ஃபாரினில் இருக்காங்க, அதில் எந்த பிரச்சனையும் இல்லை. ஆனால் அதை தாண்டி பணம் ஒண்டி தான் நான் பிரச்சனைங்க, வேறு விஷயங்கள் எவ்வளவோ இருக்குது இல்லைங்களா. ஸோ நான் அவங்க ஃபேமிலியை அவர் ஷேர் பண்ண விரும்பல, அது நானும் அது ஷேர் பண்ண சொல்லவும் கூடாது, அவங்க சொன்னதையும் நம்ம சொல்லக்கூடாது இல்லைங்களா, அவங்க தனிப்பட்ட பர்சனல். ஸோ அப்படி இருக்கும்போது நான் ரொம்ப மனசு உடஞ்சி போயிட்டேன். என்னால் போகவும் பார்க்கவும் முடியல, நடக்காமல் இருக்கவும் முடியல, போக முடியல. இத்தனை வருஷம் நான் தொடர்ந்து போய் இப்படி நடந்துருச்சு அப்படின்னு சொல்லி நான் யாரை போய் நான் நொந்துக்கிட்டேன்னு சொல்லிட்டு அப்போது நான் வந்து சாயப்பா வந்து நான் கும்பிட்றேன். எனக்கு வந்து தெய்வமாக நான் வந்து திருவண்ணாமலையாரை நினைச்சாலும் எனக்கு வந்து அப்பா சின்ன வயசில் இறந்துட்டார். அதனால் எனக்கு அப்பா பாசம்னா எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அப்பானா இல்லையே அப்படின்னு. அப்போ எனக்கு சாயப்பா மூலியமாக தான், சாயப்பா தான் எனக்கு அறிமுகம் ஆனது. நான் என் அப்பாவாக அவரை நினச்சிட்டேன். நான் போய் அவர் காலை தான் என் வீட்டில் அவர் சிலை பெருசாக வச்சுருப்பேன், மார்பிள்லேயே வச்சுருக்கேன் நான். அந்த சிலையே கிட்டத்தட்ட ரெண்டரை மூணு லட்சம் கிட்ட இருக்கும். அந்த காலையில் நான் வாங்கின அந்த சிலையை நான் ஷீரடியிலேருந்தே போய் வாங்கிட்டு வந்தேன். எனக்கு சாயப்பா வந்து எனக்கு அப்பா மாதிரி. அவர் வந்து எனக்கு கடவுள்லாம் இல்லை, நான் சாயப்பா சாயப்பா ஒண்டி தான் சொல்லுவேன். அவருக்கு கோவிலுக்கு போனாலும் அவர் கடவுளாவோ தெய்வமோ எனக்கு தெரியாது. என் அப்பா என்னை அங்கே இருக்கார், அவ்வளோதான். அவருக்கு போய் நான் சாமி கும்பிட்றேன், அப்படி தான். அதனால் எனக்கு உணர்வு ரீதியாக அவர் உணர்வாக இருப்பார். எனக்கு என்னால் தாங்கிக்க முடியல. என் ஒய்ஃப்கிட்ட சொல்லி, வயசான காலத்து அவங்களும் வயசானவங்க, அவங்ககிட்ட சொல்லி அழுது அவங்க இவங்க மனசை கஷ்டப்படுத்து எல்லாமே என்னால் துக்கம் தாங்கிக்க முடியல, திருவண்ணாமலைக்கு போக முடியலன்னு சொல்லிட்டு நான் அப்பா காலை பிடிச்சிட்டு, என் எனக்கு இப்படி போக முடியலப்பா, நான் ஓ க அழு ஒரு மாதிரி ஆகிட்டேன் நான், கத்தி அழுதேன். அப்புறம் என்ன பண்ணுறது, அவர் ரொம்ப நேரம் மனசை காலை பிடிச்சிட்டு அப்புறம் திருப்பி வந்து நான் படுத்துட்டேன் சாய்ராம். படுத்து நான் சோகத்திலேயே அப்படியே வந்து படுத்தேன். அப்படியே நான் தூங்கிட்டேன். விடிய காலையில் இருக்கும் சாய்ராம். இதெல்லாம் வந்து போன வருஷம் நடக்கிறது அவர் சொல்கிறது. இப்போ திருவண்ணாமலை ஜோதி அன்னைக்குன்னா விடிய காலையில் அன்றைக்கி ஜோதி அன்னைக்கு விடிய காலையில் அவர் ஒரு கனவு ஒன்று வருது. அந்த கனவுல நான் அப்படியே அந்த கோவிலெல்லாம் போயிட்டு வந்து திரு நான் சொன்னேன்ல கோபுரத்தாண்டை வந்து நட நடந்து முடிச்சு அந்த கோபுரத்தாண்டை வந்து நிற்கும் போது ஃபஸ்ட்டு நான் அந்த கோபுரத்தை பார்ப்பேன், அப்புறம் அந்த மலையை பார்ப்பேன், அதுக்கப்புறம் அந்த பௌர்ணமி அந்த நிலாவை பார்ப்பேன். அப்படி பார்க்கும்போது எனக்கு அப்படியே ஒரு சந்தோஷம் ஒன்று வரலை. அப்படியே எனக்கு அந்த மாதிரி நான் நிற்கிறேன், அப்படியே தத்ரூபமாக இருக்குது. நான் நின்னா எப்படி இருக்குமோ அதை ஃபீல் பண்ணால் அப்படியே நான் அதை ஃபீல் பண்ணுறேன். என்னால் சொல்ல முடியாத ஒரு சந்தோஷம் வருது. வந்துட்டு இருக்கும்போது திடீர்னு யாரும் என்னை யாரும் கையை பிடிக்கிறாங்க. கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறாங்க. யாருன்னே பார்த்தா யாரோ ஒருத்தர் தெரியல, ஆனால் யாரோ ஒருத்தர் என் கையை பிடிச்சி கூட்டிகிட்டு போகிறாரு. பார்த்தா கோவிலுக்குள்ளே போகிறாரு. நான் வந்து கோவிலுக்குள்ளெல்லாம் போகவே மாட்டேன் எப்பவுமே. ஏன்னா இது வந்து க்ரௌடில் நான் வந்து வெளியே தான் கும்பிட்டுட்டு அப்படியே போவேன். அதுவே எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஏன்னா அந்த மலையே திருவண்ணாமலையே வந்து சிவபெருமான் தான், என்னோட அண்ணாமலையார் தான். ஸோ கோவிலுக்குள்ளே இருக்கிறதுலாம் ஒரு இது, எனக்கு அந்த மலையே சிவன் தான் அப்படின்றதுனால நான் முக்கியத்துவம் முக்கியத்துவம் கொடுக்க மாட்டேன். ஆனால் என்னன்னு தெரியல, என்னை யாரோ பிடிச்சி கோவிலுக்கு கருவறை கோயிலுக்குள்ளே போகிறாங்க. போனவங்க நேராக போய் என்னை கருவறையில் விட்டுட்டு அவங்க பின்னாடி போயிடுறாங்க. என்னடா இது அப்படின்னு சரி எதுக்குன்னு பார்த்தா நாங்கள் சாமிக்கு அபிஷேகம் நடந்துகிட்ருக்கு.
நான் அந்த அபிஷேகத்தை பவ்யமாக பார்க்குறேன். எனக்கு அதெல்லாம் ஒரு மாதிரி வித்தியாசமாக இருந்தது. ஏன்னா எனக்கு இது மாதிரிலாம் நடந்ததே இல்லை. நான் நான் இதுக்கெல்லாம் அபிஷேகம்லாம் அவர் பண்ணி நான் பார்த்ததே இல்லை. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. நான் ஓரமாக நின்று அதை பார்க்குறேன். அப்படி பார்த்துட்டே இருக்கும்போது திடீர்னு பார்த்தானா அப்பாவோடது வந்து அண்ணாமலையார் வந்து ஒரு கல் ஒரு சின்னதாக நீட்டாக இருக்கிற மாதிரி அந்த லிங்கத்தை பார்க்கும்போது பெருசாக இருக்காது, தஞ்சை பெரிய கோயில் மாதிரியோ இல்லை பெருசாக இருக்காது, ஒரு மாதிரி கூர்வமாக இருக்கிற மாதிரி இருக்கும். ஆனால் பார்த்தா அதில் வந்து எனக்கு பாபா கால் மேலே கால் போட்டு உக்காந்துட்டு இருக்கிற மாதிரி காட்சி கொடுத்தாரு. எனக்கு ரொம்ப மெய் சிலுத்து போயிடுச்சு சாய்ராம். நான் ஒரு மாதிரி ஆடி போயிட்டேன். அதுக்குள்ளே அப்பா உக்காந்துட்டு இருக்கிறாரு, அந்த அபிஷேகத்தை அவர் வாங்கிட்டு இருக்கிறாரு. ஆத்மார்த்தமாக கண்ணை மூடிட்டு அந்த அவங்க அபிஷேகம் பண்ணுறாங்க. எல்லா அபிஷேகமும் சிவபெருமானுக்கு மந்திரத்தை ருத்ரத்தை சொல்லி சொல்கிறாங்க. ஆனால் பார்த்தா நான் அப்பாவை தான் நாங்கள் பார்க்குறேன். பார்த்து எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. திடீர்னு அந்த தூக்கத்தை கனவுல வந்து க கனவு போயிடுச்சு. அப்போ அந்த கனவுல அந்த அதை சொல்லும் போது என் மனசில் என்ன ஓடுது அப்படின்னா, நான் வேறு இல்லை சிவபெருமான் வேறு, நான் தான் சிவபெருமான், நீ ஏன் இவ்வளோ அழுகுற அப்படின்ற மாதிரி எனக்கு சொல்லிச்சு. எனக்கு எனக்கு இந்த மாதிரி காட்சியே கொடுத்தது இல்லை. நான் அழுததுக்கே எங்கள் அப்பா எனக்கு எவ்வளோ ஒரு பெரிய விஷயத்த எனக்கு செஞ்சிட்டாரு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக போயிடுச்சு. நான் காலையில் ஏந்திரிக்கும் பொழுது திருவண்ணாமலையில் நான் தரிசனம் பண்ணால் என்ன ஒரு சந்தோஷப்பட்டனோ அவ்வளோ சந்தோஷம். சி சாட்சாத் சொல்கிறேன் ச சாய்ராம், சிவபெருமான் தான் நம்ம சாயப்பா தான் சிவபெருமான். அவர் இதோட இந்த ஒரு அவ சிவபெருமானோட அவதாரம் தான் இது இந்த சாயப்பா. நம்ம அவர் தனியாக நினச்சிரோம், ஏதோ சித்தரோ யோகியோ இல்லை ஏதோ ஒன்று சொல்கிறோம் முஸ்லீம் ஆளுனாலும் உண்மையாகவே இல்லை, உண்மையாகவே சிவபெருமான் தான் அப்படி இருந்தார் உள்ள ஒரு அந்த சிலையிலையும் அப்படியே கண்ணை மூடி உக்காந்து தியானத்தில் எப்படி சிவபெருமான் உட்காருவார் மாதிரி கண்ணை மூடிட்டு உக்காந்து அந்த அபிஷேகத்தெல்லாம் ஆனந்தமாக ரசித்து வாங்குற மாதிரி இருந்தது. எனக்கு ரொம்ப சந்தோஷமாயிடுச்சு. அப்புறம் நான் என்ன பண்ணேன்னா, எங்கள் வீட்டாண்ட இருக்கிற நான் வீட்டில் அப்பா கும்பிட்டுட்டு எங்கள் வீட்டாண்ட இருக்கிற பாபா கோயில் ஒன்று இருக்கும். அந்த பாபா கோயில் சுற்றி சுற்றி வந்து நான் என்னால் கால் வலி எவ்வளோ வலிச்சாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அந்த கோவில் சன்னதியே நான் சுற்றி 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 வந்தேன். சுத் சத்தியமாக சொல்கிறேன், நான் அந்த சுற்றி சுற்றி வந்து அப்பாவை பார்க்கும்போது அந்த எப்படி நான் கோபுரமும் அதுக்கப்புறம் அந்த மலையும் அதுக்கப்புறம் அந்த நிலாவை பார்க்கும்போது ஒரு ஃபீலிங் கிடைக்குது. அன்றைக்கி ஃபுல்லாகவே எனக்கு அது கிடைச்சது. அப்பா எனக்கு கொடுத்தாரு. இதை நான் சொன்னால் நீங்கள் எத்தனை பேர் நம்புவீங்கன்னு எனக்கு தெரியல, ஆனால் சத்தியமாக நான் அனுபவித்தேன். நம்ம அப்பா சிவபெருமானோட அவதாரம். நீங்கள் சொல்லுங்கள் சார், நம்ம யாருக்காச்சும் திருவண்ணாமலைக்கு போக முடியல அப்படின்னாலும் நம்ம அப்பாவை ஆத்மார்த்தமாக கும்பிடுங்க. நம்ம அப்பாவுக்கு நெய்வேத்தியம் ஆத்மார்த்தமாக வைங்க. அது நேராக நம்ம சிவபெருமான் அப்பாவுக்கு தான் போய் சேரும். ஏன்னா இவரும் ஒன்று, அவர் தனித்தனியால் ரெண்டுமே ஒன்று தான். இங்கே படைச்சா அங்கே போவோம், அங்கே படைச்சா இவருக்கு வரும் அப்படின்னாரு. என்னால் அது எனக்கே இது ஒரு கேட்கறதுக்கே ஒரு பிரமிப்பாக இருந்தது. நானே இது உன் கூட்ட கொட்டல சாய்ராம் நீங்கள் கேட்டுனுக்கிறீங்களா அப்படின்னுவார். ஆ கேட்டுனுக்கிறேன் சொல்லுங்கள் சாய்ராம்னு சொல்லுவேன். அந்த மாதிரி எனக்கே இது ஒரு ரொம்ப பிரமிப்பாகவும் ரொம்ப ஆச்சரியமாகவும் இருந்தது. அவர் ஒரு ஒரு நல்ல மெசேஜ் சொன்ன மாதிரி இருந்தது எனக்கு. எனக்கே ஒரு நல்ல மெசேஜ் சொன்ன மாதிரி. சிவபெருமானுக்கு படைக்கு நீங்கள் எதுவுமே போக முடியல, சிவபெருமான் போய் பார்க்க முடியல, நம்ம அப்பாவுக்கு படைச்சு அங்கே போய் சேரும் அப்படின்றது வந்து ரொம்ப சந்தோஷமாக இருந்தது சாய்ராம்.
சாய்ராம். இந்த மாதிரி அவர் சொன்னார், இந்த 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 நேரத்தில் இதை நீங்கள் சொல்லுங்கள். இப்போ அவர் வந்து அங்கே திருவண்ணாமலையில் தான் இருக்காராம். நான் இப்போ திருவண்ணாமலையில் தான் சாய்ராம் இருக்கேன். எனக்கு அப்பா அந்த இது கொடுக்க கால் ரெடியாக நல்லா ஆயிடுச்சு. என்னால் இப்போ நடக்கிற அளவுக்கு என்னால் இருக்க முடியுது. இந்த இந்த கால் ரொம்ப குணமாக்குனதுக்கான என் சாயப்பா தான். இங்கே அனுப்பிச்சி வச்சு என்னை பத்திரமா பார்த்துக்கு தான் சாயப்பா தான். அதனால் இதான் சந்தோஷமாக இருக்கேன். இதை நீங்கள் ஷேர் பண்ணணும். இந்த நேரம் இது எத்தனை பேர் பார்க்குறாங்களோ அவங்களுக்கு அது வந்து நம்ம அப்பா தான் சிவபெருமான் அவதாரம்னு தெரியணும். அதனால தான் சாய்ராம் நான் ஷேர் பண்ணேன்னாங்க. எனக்கு கேட்கும்போது ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. சரிங்க சாய்ராம், அடுத்த ஆடியோவில் சந்திப்போம்.